நம்மளுக்கு இப்போ மகரம் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸோட இது வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைங்க, இப்போ நிறைய பேரோட பழக்கம் அப்படின்றது வரும். அவங்க நட்பு உறவு அப்படின்றது வரும். அந்த நட்பு வட்டாரம் அப்படின்றது பெரிதாகும். அந்த நட்பு வட்டாரத்தினால பல உதவிகள் வரும். அதே நட்பு வட்டாரத்தால உபத்திரங்களும் வரும். பியாண்ட் that நிறைய பேருக்கு லவ் சக்சஸ் ஆகும். லவ் வரும் வாழ்க்கையில. மகர ராசி அன்பர்கள், நீங்க ரொம்ப இளம் வயசு மகர ராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னா புதுசா காதல் அப்படின்றது மலரும். உங்களுக்கு புதுசா ஒரு ரிலேஷன்ஷிப் வரும். அட ஏன்பா நீ வேற, ஏற்கனவே வந்து அந்த ரிலேஷன்ஷிப்லேயே அது இவ்வளோ நம்மளை குடுமியடி சண்டை பிடிக்குது அப்படின்னா அது எதுக்கு அது கூட ஓடியாடுவானே, விட்டுரு. விட்டுட்டு இதோ பார் இந்த பிள்ளை நல்லா இருக்குப்பா, எனக்கு இந்த பிள்ளை மேலே ஆசை இருக்குப்பா, நீங்க ஒத்த வார்த்தை சொல்ல அவங்க உங்களை க்ளீனாக வந்து லிங்க் பண்ணி விடுவாங்க. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லா விதத்துலையும் ஒரு புது ரிலேஷன்ஷிப்பு, புது லவ், புது ஆப்போசிட் ஜெண்டர்னோட உறவு அப்படின்றது நம்மளுக்கு வர்றதுக்கு ஒரு காரணமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லை நல்ல கவர்மெண்ட் வேலையில் இருக்க பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக லவ் பண்ணுறோம், அப்போ அந்த பிள்ளையை தூக்கலாம்னு நினைக்கிறோம், கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம். என்ன பண்ணுறது? ஃப்ரெண்ட்ஸ் வந்து தூக்கி அழக்கா தூக்கி வந்து கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ எல்லா ஆஸ்பெக்ட்லையும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றதோட ஒரு ப்ளஸ் வரும், ஹெல்ப் வரும். அதே ஃப்ரெண்ட்ஸ்னால குடும்பத்தில் பிரச்சனையும் வரும். இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரு, திருமணமான பின்னாடி ஒரு லவ்வு, திருமணம் ஆயிடுச்சுங்க, எங்கள் மனைவி, மனைவியோட தங்கச்சி, எங்கள் மனைவியினோட பங்காளி பொண்ணு, இந்த மாதிரி எங்கள் கணவரோட அண்ணன் முறை வேணும், பங்காளி அண்ணன் முறை வேணும், இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப், இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து யோசிச்சு செய்யறது நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து பாருங்க, இருக்கிற பிரச்சனையை நம்மளே இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகளை சேர்த்துக்கிற மாதிரியான ஒரு உறவு முறைகள். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிரனும் செவ்வாயும் சேர்க்கை. இந்த சேர்க்கை எப்ப நடக்க போகுது அப்படின்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிச்சு இந்த சேர்க்கை அப்படின்றது விருச்சிகத்துல நடக்குது. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிருகு அப்படின்னா சுக்கிரன், மங்களன் அப்படின்னா செவ்வாய். இந்த ரெண்டு பேரும் கேந்திரத்துல இணையும் போது ஒரு அபரிவிதமான ஒரு குட் லக், ஃபார்ச்சூன், ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றத கொடுப்பாங்க. சரி, இப்ப இந்த பிருகுமங்கல யோகத்தினால என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லக்ஸரியஸ் திங்ஸ் நம்ம வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம். ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா கூட சாமானியமான சாதாரணமான வீடு வாங்கலைங்க, என் வீடு நாலு பேர் பார்த்தா அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க, வாயை பொளந்து பார்த்துட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி ரொம்ப சூப்பர் டூப்பரான வீடு வாங்கியிருக்கேன் அப்படின்ற பிராப்தம். வண்டி வாங்குறோம் அப்படின்னா கூட நான் சாதாரணமான ஒரு லக்ஸரிஸ் வண்டி வாங்கலைங்க, ஜாக்குவார் மாதிரி ஒரு சூப்பரான வண்டி வாங்குறேன் அப்படின்ற பிராப்தம். அதுக்கும் மேல டைனமிக் பர்சனாலிட்டி, என்னோட ஆளுமை, என்னோட திறமை, என்னோட புத்திசாலித்தனம், இதனால நான் சக்சஸை வந்து பாத்தீங்கன்னா அதாவது கையாளக்கூடிய பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாங்க? மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு அப்படின்றது எந்த பாவம் விருச்சிகம்? உங்களுக்கு பதினோராம் பாவம். பதினோராம் பாவத்துல இந்த ரெண்டு கிரகங்களும் இணைஞ்சிருக்காங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்கள், அதாவது சனிதான் உங்க ராசி அதிபன். ராசி அதிபனுக்கு நட்பா பகையா அப்படின்னா நட்பு கிரகம். அதே மாதிரி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பக கிரகம். சுக்கிரன் உங்களுக்கு lord of five and ten அப்படின்னு சொல்லலாம். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், அதுக்கும் அவன் தான் அதிபன். தொழில் ஸ்தானம், அதுக்கும் அவன் தான் அதிபன். செவ்வாய் lord of four and eleven, அதாவது சுகஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபன். இப்ப உங்களுக்கு இந்த காம்பினேஷன் வந்து பாருங்க, சுக்கிரனும் செவ்வாயும் காம்பினேஷன் அப்படின்றது லாபஸ்தானத்துக்கு அதிபனான செவ்வாயும் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபனான சுக்கிரனும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்காங்க அப்படின் போது இது ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துங்க. எப்படி அப்படின்னா பல விதத்துல பணம் அப்படின்றது வரும். ஓகேங்களா? பல விதத்துல நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்கம் அப்படின்றது வரும். எங்கெங்க ஒரு விதத்துலயே இன்கம் வர மாட்டேங்குது. ஏழரை நாட்டு சனி முடிஞ்சிச்சு, நிறைய நல்லது வரும் நல்லது வரும் நிறைய பேர் சொன்னாங்க, இது வரைக்கும் வரலைங்க. கவலைப்படாதீங்க, சாலிடா வரும். சனி இன்னும் ரெண்டு வருஷம் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய இடத்துல தான் இருக்கான். பியாண்ட் that இந்த காம்பினேஷன் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு பண நடமாட்டம் அப்படின்றது உங்க வீட்டுல இருந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல இந்த காம்பினேஷன் வந்து பாருங்க, நமக்கு ஆஹ் இங்க வந்து செவ்வாய் கொஞ்சம் டாமினண்டா இருப்பார். ஓகேங்களா? செவ்வாய் டாமினேட்டா இருப்பாரு அப்படின்ற பட்சத்துல ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் நம்மளுக்கு இப்ப மகரம் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸோட இது வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைங்க, இப்ப நிறைய பேரோட பழக்கம் அப்படின்றது வரும். அவங்க நட்பு உறவு அப்படின்றது வரும். அந்த நட்பு வட்டாரம் அப்படின்றது பெரிதாகும். அந்த நட்பு வட்டாரத்தினால பல உதவிகள் வரும். அதே நட்பு வட்டாரத்தால உபத்திரங்களும் வரும், உபகரணங்களும் வரும், உபத்திரங்களும் வரும் அப்படின்றது தான் இந்த காம்பினேஷனோட அர்த்தம். சரிங்களா? பியாண்ட் that நிறைய பேருக்கு லவ் சக்சஸ் ஆகும், லவ் வரும் வாழ்க்கையில. மகர ராசி அன்பர்கள், நீங்க ரொம்ப இளம் வயசு மகர ராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னா புதுசா காதல் அப்படின்றது மலரும். இல்லைங்க நாங்க மத்தியம வயசு திருமணம் ஆகல, ரிலேஷன்ஷிப் வரும். இள வயசுலேயே ரிலேஷன்ஷிப் இப்ப இருக்கு இல்லைங்களா? ஆல்ரெடி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குங்க. அந்த ரிலேஷன்ஷிப்ல நிறைய பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸ்னோட சப்போர்ட்னால, ஃப்ரெண்ட்ஸ்னோட ஒரு தூண்டுதல்னால உங்களுக்கு புதுசாக ஒரு ரிலேஷன்ஷிப் வரும். அட ஏன்பா நீ வேற, ஏற்கனவே வந்து அந்த ரிலேஷன்ஷிப்லேயே அது இவ்வளோ நம்மளை குடுமியடி சண்டை பிடிக்குது அப்படின்னா அது எதுக்கு அது கூட ஓடியாடுவானே, விட்டுரு. விட்டுட்டு இந்த இந்த பிள்ளை நல்லா இருக்குப்பா, எனக்கு இந்த பிள்ளை மேலே ஆசை இருக்குப்பா, நீங்கள் ஒத்த வார்த்தை சொல்ல அவங்க உங்களை க்ளீனாக வந்து லிங்க் பண்ணி விடுவாங்க. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லா விதத்துலையும் ஒரு புது ரிலேஷன்ஷிப்பு, புது லவ், புது ஆப்போசிட் ஜெண்டர்னோட உறவு அப்படின்றது நம்மளுக்கு வர்றதுக்கு ஒரு காரணமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய பேரோட வாழ்க்கையில புது ரிலேஷன்ஷிப் வர்றதுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் வந்து காரணமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். லவ் சக்சஸ் ஆகிறது ஃப்ரெண்ட்ஸ்னால நடக்கும். ரொம்ப இளம் வயசுங்க, நான் லவ் பண்றேன், அந்த பிள்ளை வீட்டில் நல்ல வசதியான பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க, இல்லை நல்ல கவர்மெண்ட் வேலையில் இருக்க பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக லவ் பண்றோம், அப்போ அந்த பிள்ளையை தூக்கலாம்னு நினைக்கிறோம், கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், என்ன பண்றது? ஃப்ரெண்ட்ஸ் வந்து தூக்கி அழக்கா தூக்கி வந்து கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ எல்லா ஆஸ்பெக்ட்லையும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றதோட ஒரு ப்ளஸ் வரும், ஹெல்ப் வரும். அதே ஃப்ரெண்ட்ஸ்னால குடும்பத்தில் பிரச்சனையும் வரும். புரியுதுங்களா? சம்மந்தமே இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு பிள்ளையை தூக்கி வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா வீட்டில் அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க? பிரச்சனை பண்ண தானே செய்வாங்க. ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, ஆல்ரெடி திருமணமானவங்க ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க அப்படின் போது அது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் தானே வருது. அது தெரிய போகும்போது என்ன சொல்லுவாங்க, உங்க ஃபேமிலியில் இருக்கவங்க சொல்லுவாங்க, எங்கள் பிள்ளை என்னமோ நல்ல புள்ள தான்ப்பா, அவன் ஃப்ரெண்டு தான்ப்பா என் பிள்ளைய முழுசும் கெடுத்துட்டான், என் பொண்ணு என்னமோ ரொம்ப நல்ல பொண்ணு தாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் என் பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா முழுசும் கெடுத்தாங்க. அந்த எதிர் வீட்டுக்கார பொண்ணு சே பொண்ணு கூட சேர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் என் பிள்ளை தங்க கம்பியா இருந்துச்சுங்க, அந்த பிள்ளையோடு சேர்ந்துச்சு என் பிள்ளை லவ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதாவது உண்மை என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கவங்க அப்படி சொல்லுவாங்க, நம்மளுக்கே வந்து நேரமும் காலமும் சரி சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரி இல்லைன்னு போது புத்தி கெட்டு போவோம் இல்லையா? அந்த மாதிரி புத்தி கெட்டு போய் நம்ம செஞ்சாலும் நம்ம வீட்டில் இருக்கவங்க அப்படிதான் வந்து சொல்லுவாங்க. நம்ம பல பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், அதே மாதிரி நம்மளுக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து பாருங்க இந்த காம்பினேஷன் ஏற்படுத்தக்கூடிய இம்பேக்ட். அப்ப லவ் அப்படின்னா ஓகே, உங்களோட இஷ்டம். ரிலேஷன்ஷிப் அப்படின்னாலும் அது பெருசா வந்து யாரையும் பாதிக்கிறது இல்லை. ஸோ அதுவும் வந்து நீங்க கண்டினியூ பண்றதை பத்தி நீங்க யோசிக்கலாம், அது உங்களோட ஆப்ஷன். ஆனா இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரு, திருமணமான பின்னாடி ஒரு லவ்வு, திருமணம் ஆயிடுச்சுங்க, எங்க மனைவி, மனைவியோட தங்கச்சி, எங்க மனைவியோட பங்காளி பொண்ணு, இந்த மாதிரி எங்க கணவரோட அண்ணன் முறை வேணும், பங்காளி அண்ணன் முறை வேணும், இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப், இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து யோசிச்சு செய்யறது நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து பாருங்க, இருக்கிற பிரச்சனையை நம்மளே இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகளை சேர்த்துக்கிற மாதிரியான ஒரு உறவு முறைகள். பட் பியாண்ட் that இது என்னோட அட்வைஸ். பியாண்ட் that உங்களுக்கு எது வந்து கரெக்டுன்னு தோணுதோ நீங்க அதை செய்யுங்க, சரிங்களா? இது கூட மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ், இந்த கன்ஜங்ஷனோட மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் சாதகமா இருக்கா அப்படின்னு கேட்டா ரெண்டுல ராகு, தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு. வீட்டுல காசு நடமாட்டம், வசதி வாய்ப்பு அந்தஸ்து எல்லாமே இருக்கும். ஆனா குடும்பத்துல இருக்கவங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒருத்தரோட ஒருத்தவங்க அந்யோன்யமா இருக்க மாட்டாங்க. இப்போ நாலு பேர் வீட்டுல இருக்காங்க அப்படின்னா நாலு பேரும் நல்லா பழகுறது, ஒருத்தவங்க கிட்ட இருந்து இன்னொருத்தவங்க ஆதாயத்தை எதிர்பார்த்து பழகிக்கிறது, அப்படிதான் இருக்கும். ராகுனோட காரகத்துவம் தான் நிறைய இருக்கும். உண்மையான அன்பு, பாசம், நேசம் அதெல்லாம் இருக்காது. பியாண்ட் that பொதுவாகவே வந்து பாருங்க, மகர ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா மெழுகுவர்த்திகள் மாதிரி. ஆஹ் நிறைய வந்து பாத்தீங்கன்னா இவங்க அன்பு லவ் எல்லாம் ஃபேமிலி கொடுப்பாங்க. ஆஹ் முழுசும் இவங்க வாழ்க்கையே அர்ப்பணிப்பாங்க ஃபேமிலி முன்னேறத்துக்கு. பெருசா யாரும் இவங்களுக்கு பிரதிபலன் செய்ய மாட்டாங்க. அது காசானா இருக்கட்டும், சொத்தானா இருக்கட்டும், அன்பானா இருக்கட்டும். இதுதான் வந்து மகரத்தினோட இன்பில்ட்டாவே ஒரு சாபம் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விதத்துல வரும். எப்படி அப்படின்னா, மத்தவங்களுக்காக வாழறது பெரிய வரம் இல்லைங்களா? இவங்க குடும்பத்துக்காக வாழ்வாங்க, முதலாளிக்காக வாழ்வாங்க. ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு ஒரு அசோசியேஷன் ஒரு போ போஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னா அந்த அசோசியேஷன்ல அந்த இடத்த எந்த அளவுக்கு டெவலப் பண்ண இவங்க சின்சியரா செய்வாங்க. இதெல்லாம் இன்பில்ட்டாவே வந்து மகரக்கு மகரத்துக்கு இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சனி மூணாம் பாவம், சனி சகாய சனியா இருக்கார். எல்லா ஆஸ்பெக்ட்லயும் உங்களுக்கு சகாயங்கள் அப்படின்னு ஹெல்ப் அப்படின்றத உங்க ராசியாதிபனே செய்ய போறார். அப்புறம் என்ன கவலை, இது வரைக்கும் ஒண்ணுமே செய்யலீங்களேம்மா. சுய ஜாதகம் அப்படி இருக்கலாம், சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஆஹ் கண்டிப்பா இன்னும் சாலிடா டூ இயர்ஸ் இருக்கு, அவர் நிறைய நல்லது செய்ய போறாரு அப்படின்னு சொல்லலாம். இவருக்கு வந்து சனி மேல டிசம்பர் அஞ்சு வரைக்கும் ராகுனோட பார்வை இருக்கும். சாரி, ராகு இல்லை, குருனோட பார்வை இருக்கும். குரு வந்து வக்ரகதி அடைஞ்சிருக்கார். பட் பியாண்ட் that குருனோட பார்வைக்கு பெருசாக வக்ர பார்வை அப்படின்றதுலாம் கிடையாது. டிசம்பர் அஞ்சுக்கு மேலே இவருக்கு வந்து குருனோட பார்வை இருக்காது. இல்லைனாலும் பரவாயில்ல, இவர் நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல தான் இருக்கார். ஸோ இவரை பற்றி கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல குரு பகவான் இருக்காரு. குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. ருணரோக சத்ருஸ்தானத்துல குரு. அப்ப ருணரோக சத்ருஸ்தானத்துல குருன்னா என்ன அர்த்தம்? கடன்ல இருந்து ஒரு விமோச்சனம், நோயிலிருந்து ஒரு விடுதலை, எதிராளிகள் அப்படின்னு யாருமே இருக்கக்கூடாது. அந்த பாவத்துல குரு இருக்கார். ஆனா அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரே, அப்ப என்ன ஆகும்? நோய் வந்துருமா? கடன் நிறைய வந்துருமா? அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. நீங்க கேட்குற இடத்துலலாம் கடன் கிடைக்கும். நான் லோன் வந்து பிளான் பண்றேங்க, ஒரு தனிநபர் லோன் கேட்டேன் கிடைச்சிருச்சு, பேங்க்ல லோன் கேட்டேன் கிடைச்சிருச்சு. பெரிய லெவல்ல லோன் வாங்காதீங்க. கொடுக்குறானே அப்படின்றதுக்காக நம்ம வாங்கிக்கூடாது. வாங்கிட்டோம் என்ன அப்படின்னா என்ன ஆகும்? திருப்பி நம்மளுக்கு வந்து இஎம்ஐ கட்டுறதுக்கு இல்லை திருப்பி கட்டுறதுக்கு நம்மளுக்கு வந்து கெப்பபிலிட்டி இருக்குன்னா பெருசாக யோசிக்க வேணாம். கொஞ்சம் அகலக்கால் வைக்கிறோம், எங்களுக்கு திருப்பி பெருசாக கெப்பபிலிட்டி இல்லைங்க அப்படின்னா அகலக்கால் வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் ட்ராப் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அப்படின்றது வந்துடும். டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குரு கலத்திர குருவா இருப்பார், வக்ரகதி அடைஞ்சிருப்பாரு. பட் பியாண்ட் that December அஞ்சுக்கு மேலே ரோக குருவா இருக்காரு. ரோக குரு இந்த மாதிரி எல்லாமே கொடுப்பார். கடன், எதிரி, நோயிலிருந்து விமோச்சனம் கொடுப்பார். அதை பெருசாக வந்து நம்ம அண்டி அட்வான்டேஜ் எடுத்துக்க வேண்டாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டாம் பாவம் அஷ்டமஸ்தானத்துல கேது. பொதுவாக அஷ்டமத்துல கேது அப்படின்னும் போது நம்ம மனம் சார்ந்த ஒரு விதமான குழப்பங்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வருது அப்படின்னா உடனே வைத்தியம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, ஆல்ரெடி டயபெட்டிக் இருக்குங்க, பிபி இருக்குங்க, அது கொஞ்சம் ஃப்ளக்சுவேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ பெரிய ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் கிடையாது. பட் இருந்தாலும் சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் அதில் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. இப்போ வந்து கோச்சார பிரகாரம் அஷ்டம கேதுங்க, சுய ஜாதகத்துலையும் கேத்துனோட தசை தான் நடக்குது, கேது அஷ்டமஸ்தானத்துல இருக்கா அப்படின்னும் போது நம்மளுக்கு மன ரீதியான குழப்பங்கள் பெருசாக வரும். ஒரு பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரஸ்ட்ரேஷனு, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு டிப்ரெஷன் நோக்கி போகிறது, ஒரு சைக்கோட்டிக் ட்ரக் எடுக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிலாம் வரும். இதுக்கு சுய ஜாதகத்துலையும் அந்த மாதிரி இருந்தாதான். இல்லை சுய ஜாதகத்துல ரொம்ப நல்ல தசை நடக்குதுங்க, தசநாதன் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கா, அப்ப இதுல வரக்கூடிய நான் சொன்னதுல இருக்கக்கூடிய நற்பலன்கள் பன்மடங்கா வரும், தீய பலன்கள் கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? ஆக உங்க சுய ஜாதகத்தையும் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. பியாண்ட் that உங்களுக்கு மகர ராசி அன்பர்கள் இந்த லாபஸ்தானத்துல சுக்கிரன் செவ்வாய் சேர்க்க அப்படின்றது, நம்ம அக்கா அண்ணா இருக்காங்க அப்படின்னா அவங்களால பலத்த பல விதத்துல ஆதாயமும் வரும். அட் the same time அவங்க கூட நம்மளுக்கு ஒரு கான்ஃப்ளிக்ஸும் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ அவங்க கூடலாம் பேசும்போது மேக்சிமம் வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. வீணா ஆர்கியூமெண்ட்டு, அடமெண்ட்டான ஆர்கியூமெண்ட் அதெல்லாம் வேண்டாம். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸில் ப்ளஸ்ஸும் உண்டு மைனஸும் உண்டு. அதை எப்படி நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்களோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களில் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.